வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் ALP CR Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். இன்று புதன்கிழமை. புதன் என்ற கிரகத்தை குறித்து சில தகவல்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். எளிமையாக புதனை குறித்து மனதிலே பதிய வைத்துக் கொள்வது எப்படி என்ற சில லாஜிக்குகளை எளிமையாக புரிவதற்காக உங்களிடத்தில் சொல்லப் போகிறேன். புதன் என்று சொன்னால் இந்த 7 கிரகத்தில் ராகையும் கேதையும் விட்டு 9 கிரகத்தில் ராகையும் கேதையும் விட்டு 7 கிரகம் 7 நாட்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. திங்கள் செவ்வாய், ஞாயிறு திங்கள் செவ்வாய் மூன்றை முன்னாலே விட்டுடுங்க. வியாழன் வெள்ளி சனி மூன்றை பின்னாலே விடுங்க. மத்தியிலே நிற்பது எதுவென்று கேட்டால் புதன்கிழமை. இந்த புதன் என்றால் மத்தியஸ்தர், ஒரு மீடியேட்டர், ஒரு புரோக்கர், ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுகிறவர், இரண்டு குழுவுக்கும் மத்தியஸ்தம் பண்ணக்கூடியவர் இந்த புதன். அவர் புத்தி கூர்மை மிக்கவர் என்று சொல்லுவார். அந்த புத்தி கூர்மை மிக்க அந்த புதன் கிரகம் 6ஆம் வீடு என்று சொல்லுகிற காலபுருஷ தத்துவத்திலே மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி 6ஆம் வீடு என்று சொல்லுகிற அந்த வீட்டுக்குடைய அதிபதி. அதில் என்ன அங்கே விசேஷம் என்றால் அந்த 6ஆம் வீட்டினுடைய அதிபதியும் அவரே, அந்த 6ஆம் வீட்டை ஆட்சி செய்கிறவர் அவரே, 6ஆம் வீட்டின் உச்ச அதிபதியும் அவரே, 6ஆம் வீட்டினுடைய மூலத்திரிகோணம் அவரே. அந்த மூலத்திரிகோணம் உச்சம் ஆட்சி பெற்ற அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு என்ன பழி, அந்த வீட்டின் மேல் என்ன பழி என்றால் புத்திர சோகம் அல்லது புத்திர தோஷம் என்று இருக்கிறது. அது எப்படி அந்த வீடு 5ஆம் வீடாகவோ அல்லது அந்த வீடு லக்னமாகவோ ராசியாகவோ வந்தால் புத்திர தோஷம் இருக்கும். கன்னி என்றால் அது ஒரு புத்திர தோஷம். அது எப்படி எப்படி சொல்லுகிறார்கள், அதுக்கு என்ன லாஜிக், அதுக்கு என்ன நியாயம் என்று கேட்டால், ஒரு முறை நம்முடைய இந்திர பகவான், அதாவது நம்முடைய சந்திரன் என்று சொல்லுகிற அந்த கிரகம் சந்திரன், அவர் சந்திரன் என்ன செய்தார், ஒரு யாகம் நடத்துகிறேன் என்று இன்விடேஷனை கொண்டுட்டு குருவோட வீட்டுக்கு போகிறார். குருவோட வீட்டுக்கு போய் கூப்பிட்டாங்க, நீங்கள் வாங்க குருவே, நான் ஒரு யாகம் நடத்துகிறேன், இந்த யாகத்தில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்றார். அப்போது எப்பவுமே குரு என்றால் அவர் அதிகமான ஒரு ஞானவான், ஒரு சைலண்ட் பேர் வழி யோசிக்கக்கூடியவர், அவருக்கு நேரம் இருக்காது. பல ஜோதிடங்கள் சாஸ்திரங்கள் நிறைய பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதை குறித்து தியானிக்கணும், நிறைய வேலைகள் இருக்கும். உடனே அவர் என்ன பண்ணார், சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய மனைவி அழைத்து, நான் அங்கே போக முடியாது அந்த யாகத்துக்கு, நீ சென்று வா என்று அவர் மனைவியை அனுப்பி வைக்கிறார். அவர் மனைவியை அனுப்பி வைத்தவுடனே அவர் மனைவி போகிறாள். யாகத்தில் 3 நாட்கள் அங்கே இருந்துவிட்டு அவர் சந்திரனுடைய அழகிலே மயங்கி அந்த குருவனுடைய மனைவி அங்கே தங்கி விடுகிறார். அப்போது சந்திரனுக்கும் குருவனுடைய மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை தான் புதன். ஸோ அப்படி தவறுதலாக பிறந்த ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கும் அந்த புதனுக்கும் குருவுக்கும் சத்துரு தன்மை பிறக்கிறது. ஸோ அது ஒரு சாபம் பெற்ற குழந்தை. அதனால் அந்த குருவுக்கு புதனை ஆக பிடிக்கும், ஆனால் புதனுக்கு குருவை பிடிக்காது. காரணம், இது இப்படித்தான் முறைகேடாக என்னை பிறக்க வைத்து விட்டார் என்பதற்காக அதை பிறக்காது. அந்த குருவனுடைய வீட்டில் அந்த குருவனுடைய ஒரு தவறுதலால் ஏற்பட்ட, அவர் போயிருந்தார்னா ஒரு பிரச்சனை இல்லை, அவர் போகாமல் அவர் மனைவி அனுப்புறதுனால தான் இவ்வளோ பெரிய கதையே நடந்து விட்டது. அதனால் அந்த புதனுடைய வீட்டுக்கு சாபம். அது மட்டுமல்ல, காலபுருஷனுக்கு அது ஆறாம் வீடு. காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு ருண ரோக சத்துரு ஸ்தானம். எதிரி இல்லாதவன் ஜெயிக்க முடியாது. அதுதான் அன்னம் போடுகிற இடம். அது ஆறாம் வீடு தான் அன்னம் போஷிக்கிற இடம். அந்த அந்த அதுதான் உத்தியோகம், அந்த ஆறாம் வீடு. அந்த அற்புதமான அந்த ஆறாம் வீட்டுக்கு இப்படி ஒரு புதன் தான் அதிபதி. அவருக்கு என்ன பண்ணுவாங்க, அது நிலம் என்று சொல்லுவார்கள். மீடியேட் பண்ணுறது நிலம், டாக்குமெண்டேஷன் எல்லாமே அந்த புதன் தான். அந்த புதன் வேறொரு தன்மை இருக்கிறது. அந்த புதனுக்கு ஒரே ஒரு சொல், ஒரு சனி திசை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். சனி திசையினுடைய கடைசி புத்தியாக வருகிறது, புதனுடைய புத்தியாக வரும். சனி திசையில் கடைசி புத்தி புதனாக இருந்து அந்த சனியும் புதனும் சமசப்தமாக, அதாவது ஏழாவது பார்வையில் பெற்றுவிட்டாலோ அல்லது சனியும் புதனும் இணைந்திருந்து விட்டாலோ அந்த முழு திசையும் காலி, அதில் நன்மை செய்யாது என்று சொல்வார். இப்படி புதன், அந்த புதனுக்கு அவ்வளவு பெரிய தன்மை. ஏதாவது ஒரு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், உங்களுக்கு ஒரு பேர் மாற்றணும், அல்லது ஒரு நியூமராலஜி படிக்க பேர் மாற்றணும், ஊர் பேரை சேர்த்திக்கணும், இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் கூட, அந்த ஒரு பெயர் மாற்றி வைத்து கொள்ள வேண்டும் என்றாலும் கூட, புதனுடைய புத்தியோ அந்தரமோ ஏதாவது ஒன்று நடந்தால்தான், புதன் திசை இப்படி ஏதாவது ஒன்று நடந்தால்தான் அது நிலையான பெயராக வரும். அந்த புதனுக்கு அவ்வளவு பெரிய தன்மைகள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த புதன் இரட்டிப்பு, டபுள் டபுள் என்று சொல்வார்கள். ரெட்டை நாக்குடையவர் என்று சொல்வார். நல்லவனோடு சேர்ந்தால் நல்லவனாக மாறிடுவார், கெட்டவனோடு சேர்ந்தால் கெட்டவனாக மாறிடுவார். அந்த புதனுக்கே இரட்டிப்பு தன்மை இருக்கிறது. சத்துரு ஏன் என்று சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மா சத்துருவனுடைய பக்கத்தில் நிற்க வெற்றியை கொடுக்கிறார். அந்த போரிலே, அந்த மகா பெரிய போரிலே கிருஷ்ண பரமாத்மா யாரோடு நிற்கிறார்? இவர் எந்த பக்கம் நிற்கிறார் அந்த பக்கம் இவருடைய அறிவால், புத்தியால், ஞானத்தால் அந்த படையை ஜெயிக்க வைக்கிறார். அதுதான் ஆறாம் வீடு. அதனால் புதனை குறித்து நீங்கள் ஆலோசிக்க வேண்டும் என்றால் அது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்குது. அந்த புதனுடைய வீடுன்னு சொல்லுகிற கன்னி வீட்டை எடுத்துக்கங்க. கன்னி வீட்டில் முதலாவது நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கும். அப்புறம் வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது, அதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. 12ஆம் அதிபதியாகிய, அதாவது புதனுடைய வீட்டுக்கு முந்தின வீடு சூரியனுடைய வீடு, 12ஆம் அதிபதியுடைய நட்சத்திரம் பெற்றிருக்கிறது. அது விரயஸ்தானம், விரயம் ஏற்படும். அது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்து ஹஸ்த நட்சத்திரம் இருக்கிறது. ஹஸ்த நட்சத்திரம் ALP முறைப்படி சொல்லுவார்கள். ஹஸ்த நட்சத்திரம் யாருக்காவது லக்னபாவமாக போகுமானால், ARP போகுமானால், எலக்ட்ரானிக் கூட்ஸ் என்று சொல்லுகிற அந்த பொருள்கள் உங்களுக்கு ரிப்பேர் ஆகும் என்று சொல்லுவாங்க. சித்திர நட்சத்திரத்திலிருந்து வாடகை வீடு வருமானம் வரும். இவர் 6ஆம் இடத்தில் இருப்பதால் வாடகை வீடு வருமானம், 6ஆம் இடத்தில் இருப்பதால் என்ன நடக்கும்? நிறைய வாடகை கொடுப்பார். வாடகை வீடு திருப்திப்படாது. அது மட்டுமல்ல, திருப்திப்படாத வாடகை வீடு இவர் சொந்த வீடு, வாடகை வீடே இவருக்கு சொந்த வீடாக மாறக்கூடிய தன்மையும் இருக்கிறது. அது அப்படி அற்புதமான அந்த 6ஆம் இடம். அது மட்டுமல்ல, 3ஆம் இடம் என்று சொல்லுகிற மிதுனம், மிதுனத்தினுடைய அதிபதியும் இந்த புதன். இந்த புதன் 3ஆம் இடம் என்று 8க்கு 8, அதாவது ஆயுள்காரகன் சொல்லுகிற 8ஆம் இடத்துக்கு இது 8ஆம் இடமாக வருவதால் சுய முயற்சி என்று சொல்வார்கள். சுய முயற்சியால் 8க்கு 8 இருப்பதால் சுய முயற்சியால் தன்னை மாய்த்து கொள்ளுகிற ஒரு நிகழ்வுகளும் அந்த 8ஆம் இடத்தில், 8க்கு 8 தான், 3ஆம் இடத்திலே தான் நடக்கிறது. புதன் என்ற அந்த புத்தி யாருக்கு அதிகமான அறிவு இருக்கிறது, அவங்க சில நேரத்தில் பைத்தியமாக மாறிடுவாங்க தெரியுமா உங்களுக்கு. விஞ்ஞானிகள் எல்லாம் அப்படி தான். ரொம்ப நிறைய மெத்த படித்தவர்கள் நித்தம் சீரழிவு என்று சொல்லுவார்கள். நிறைய படிச்சிருப்பாங்க, அளவாக படிச்சுட்டு போனால் பிரச்சனை இல்லை, நிறைய படிச்சிருப்பாங்க, இந்த பேசவே வராது. என்னடா டன்னு கணக்கில் மண்டையில் லோடு பண்ணி வச்சுருப்பாங்க, அதை எதை சொல்கிறது எதை விடுறது தெரியாது. அதனால் இந்த புதன் என்று சொல்லுகிற இந்த அற்புத கிரகம். ஆனால் இந்த புதனை வைத்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? புதன் பலமாக இருந்தால் என்ன பண்ணும்? புதன் பலவீனமாக இருந்தால் என்ன பண்ணும்? ஏன் அது அலிகிரகம் என்று சொல்லுகிறார்கள் அதை? இப்படி புதனை குறித்தே பல தகவல்கள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கிரகத்தை குறித்து சில சில தகவல்களை நாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இனிமேல் வரக்கூடிய எபிசோடில் அந்த புதனை குறித்து நான் என்ன சொல்லணும், மற்ற கிரகங்கள் சூரியனை குறித்து என்ன சொல்ல முடியும், சந்திரனை குறித்து என்ன சொல்ல முடியும், செவ்வாயை குறித்து என்ன சொல்ல முடியும். நிறைய தெரிஞ்ச ஜோதிடர்களை குறித்தெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்னோடு கூட சில சில தகவல்களை என்னுடைய யூடியூப்பை பார்த்து சில தகவல் சேகரிச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை 10 பேர்த்துக்கு சொல்லுங்கள். சொல்லி இதை ஷேர் பண்ணி விடுங்க. என்ன ஆகும்னா உங்களுடைய ஞானமும் வளரும். புதன் புத்தி கூர்மை. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஜோதிடம் சுயமாக படித்து கொள்ள முடியுமா, இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து படித்து கொள்ள முடியுமா என்பதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். புதனுடைய நட்சத்திரத்திலே குருவும் குருவனுடைய நட்சத்திரத்திலே புதனும் இருக்கிறார் என்றால் சுயமாக அந்த செல்ஃப் ஸ்டடி, சுயமாக முயற்சி செய்து ஜெயிக்க முடியும். முடியுமா? முடியும். இந்த புதன் தான் சுய முயற்சி என்று சொல்லுகிற மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி. நீங்கள் இப்படி ஒரு கிரகத்தினுடைய சார பரிவர்த்தனை பெற்றிருக்குமானால், நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்குமானால் நீங்கள் சுயமாக ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். நட்சத்திர பரிவர்த்தனை அப்படி ஒரு கிரகம் பெற்றிருந்தால் இன்னும் ஒன்று நடக்கும். ரகசியங்களை நீங்கள் உள்ளடக்கிக் கொள்வீர்கள். ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் மட்டும் வச்சுக்கோங்க, வெளியில் சொல்ல மாட்டேங்க. ஆனால் ராசி பரிவர்த்தனை பெற்றிருக்குமானால் அது 10 பேர்த்துக்கு சொல்லுவாங்க, வெளியில் சொல்லிடுவாங்க. நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்குமானால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? வெளியில் சொல்ல மாட்டீங்க. தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல, அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாம் பழக்கம் என்று சொல்லுவார்கள். பேச பேச, சொல்ல சொல்ல, எடுத்து சொல்ல சொல்ல, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க நீங்கள் விரும்ப விரும்பதான் உங்களுடைய கல்வியை நீங்கள் பலப்படுத்தி கொள்ள முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. தயவு செய்து என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவலை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது அவர்களுக்கும் பிரயோஜனமாகும், உங்களுக்கும் பிரயோஜனமாகும். இந்த புதன் என்ற கிரகம் உங்களுக்கு ஒரு சில தகவல்களை இப்போது கொடுத்திருக்கும். என்னெல்லாம் இப்போ காரியத்தினுடைய கடைத்தொகை பார்ப்போம். புதன் சுயமுயற்சி என்று சொல்லுவார். புதன் என்ற வீடு அதை மூன்றாம் வீடாக வருவதால் சுயமுயற்சி, டாக்குமெண்டேஷன், எழுத்து, உங்களுடைய கையெழுத்தினுடைய அழகு எப்படி இருக்கணும் அப்படின்னு, இந்த தொண்டை பகுதி, அதாவது இந்த தோள்பட்டை புஜம், இந்த தோள்பட்டை பகுதி, இதெல்லாம் உங்களுக்கு அது.